விஷுவல் எட்ஜ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் அறிமுக இயக்குனர் உதயகுமார் இயக்கத்தில் சார்லி மற்றும் ஜெகன் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் திரைப்படம் lineman ஆஹா ஓடிடி தளத்தில் நேரடியாக வெளியாகிறது. இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. தூத்துக்குடியில் உப்பளம் இருக்கிற பகுதியில் வேலை செய்கிற இபி lineman சார்லி, அவருடைய ஒரே மகன். அவன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அந்த ஊரில் சின்ன சின்ன பொருட்கள் எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். அதுக்கு பேட்டன் ரைட் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் தான் ஜெகனுடைய கேரக்டர். அப்படி இருக்கும்போது ஒரு சென்சார் எலக்ட்ரானிக் சுவிட்ச் ஒன்று கண்டுபிடிப்பாப்புல. அதாவது இந்த மின்சார கம்பங்களில் போட்டால் காலையில் சூரிய வெளிச்சம் பட்டவொடனே தானாக ஆஃப் ஆயிடுற மாதிரியும், சூரிய வெளிச்சம் மறைஞ்சவொடனே தானாக ஆன் ஆகிற மாதிரியும் ஒரு டிவைஸ் ஒன்று கண்டுபிடிப்பார். அதனால் நம்ம கரண்ட் செலவு நிறைய மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு அதனுடைய பேட்டன் ரைட்டை கவர்மெண்ட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அலைஞ்சிட்டு இருப்பார். அது தூத்துக்குடியில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வாங்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது அது நிறைய தடைப்படும். சரி, சென்னையில் தலைமைச் செயலகத்தில் கொடுத்து முதல்ல ஒரு பிரிவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வருவார். 3 மாதம் கஷ்டப்படுவார். அப்படி கஷ்டப்படும் போது அவர் சந்திக்கிற இன்னல்கள், அவர் முதலமைச்சரை சந்திச்சாரா, தான் கண்டுபிடிச்ச பொருளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சதா அப்படிங்கிற ஒரு சம்பவம் தான் இந்த படத்துடைய கதை. இது ஒரு செந்தில்குமார்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருக்கிறாங்க. அவர் உண்மையிலேயே ஒரு லைன்மேனாக இருந்து இதுக்கான போராட்டங்கள் நடத்தியிருக்கார். அவருடைய வாழ்க்கை வரலாறை டாக்குமெண்ட்ரியாக எடுக்க ட்ரை பண்ணி அதை ஒரு முழுநீள திரைப்படமாக கொடுக்க அறிமுக இயக்குனர் முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அதில் அவர் வெற்றி பெற்றாருனாக்கா இந்த படத்துக்கு அவர் சினிமாத்தனமாக சில காட்சிகள் வச்சிருக்காரு, அதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். ஒரு டாக்குமெண்ட்ரியாவோ இல்லை ஒரு முழுமையான கதையாவோ பண்ணியிருந்தால் கண்டிப்பாக படம் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டிருக்க வேண்டிய படமும் கூட. ஏன்னா இது ஒரு சயின்டிஃபிக், எவ்வளோ பேர் கனவுகளோடு இருக்கிற இளைஞர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கலாம். படத்தில் நடிப்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சார்லி தான் முதன்மை கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். ஒரு யதார்த்தமான அப்பாவா தன்னுடைய மகன் எப்படியாவது மேலே வந்துடுவான், நான் தான் ஒரு லைன்மேனாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு பாச போராட்டத்தில் இருக்கிற ஒரு அப்பா. அவருடைய மகனாக ஜெகன். கதாநாயகி சரண்யா ரவிச்சந்திரன். சில காட்சிகள் மட்டுமே, ஆனால் காதல் காட்சிகள் இதில் முக்கியமானதாகவும் இதுவாகவும் இல்லை. கதையோட போக்கில் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இன்னும் பல கேரக்டர்கள் ஆங்காங்கே பல சின்ன சின்ன கேரக்டர்கள் தாங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நல்லா கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. சிறப்பு தோற்றத்தில் அதிதி பாலன் வந்திருக்காங்க கலெக்டராக. அவங்களுடைய பங்கும் சிறப்பாக இருக்குது. ஒளிப்பதிவு தூத்துக்குடி உப்பள வாழ்க்கையை காட்ட மெனக்கட்டிருக்காரு. லைவ் லைட்டில் படம் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷல்னால் இதுதான் lineman. இந்த படம் நிச்சயமாக ஓட வேண்டிய படம் தான். ஓடிடியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்க்கலாம்.